திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது 1990 காலகட்டத்தில் நடிகர் நடிகைகள் வாங்கிய சம்பளம், அதை பற்றி பார்ப்போம். 1990இல் நடிகர் நடிகைகள் சம்பளம் பற்றி பார்ப்போம். ரஜினிகாந்த் 60 லட்சம், கமல்ஹாசன் 20 லட்சம், விஜயகாந்த் 20 லட்சம், சத்யராஜ் 20 லட்சம், பிரபு 15 லட்சம், கார்த்திக் 10 லட்சம், ராமராஜன் 2 லட்சம், ரகுமான் 4 லட்சம், ராம்கி 4 லட்சம், முரளி 4 லட்சம், ஜனகராஜ் 4 லட்சம், கவுண்டமணி 4 லட்சம், சின்னி ஜெயந்த் 1 லட்சம், குஷ்பு வந்து 3 லட்சம், கௌதமி 1,50,000 ரூபா, பானுப்பிரியா 2 லட்சம், சில்க் ஸ்மிதா 1 லட்சம், விஜயசாந்தி 20 லட்சம், ரூபினி 1 லட்சம், நிரோஷா 1 லட்சம், ரேகா 75,000, அர்ச்சனா 75,000, ரேவதி 3 லட்சம், மனோரமா 1 லட்சம், கேஆர் விஜயா 1 லட்சம், டைரக்டர் கே பாலச்சந்தர் 6 லட்சம், பாரதி ராஜா 8 லட்சம், டைரக்டர் செந்தில்நாதன் 6 லட்சம், டைரக்டர் பாலு மகேந்திரா 6 லட்சம், டைரக்டர் மணிவண்ணன் 4 லட்சம், டைரக்டர் பாசில் 4 லட்சம், டைரக்டர் கே சுபாஷ் 4 லட்சம் சம்பளமாக பெற்றார்கள். அதற்கு பிறகு சம்பளம் படிப்படியாக உயர்ந்து கொண்டே சென்றது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.